போன முறை நாங்கள் முதல் முறையாக இந்த பிபிஎன் நிகழ்வில் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு பேசின எங்களுடைய வீடியோ, பேசினவங்களுடைய வீடியோவிலே எங்களுடைய வீடியோ நிறைய பேர் பார்த்து நிறைய கால்ஸ் வந்தது. நிறைய பேர் எங்கள் கூட பிஸ்னஸ் தொடர்பும் ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் செல்வ விக்னேஸ்வரன். இவங்க நிறுவனத்தோட பேர் Nithya traders. இது திருச்சியில் இயங்குகிறது. நாங்கள் வந்துட்டு மண்டியில் வந்துட்டு ஒரு க்ரோசரி ஷாப் வச்சுருக்கிறோம், ஹோல்சேலில் கொடுக்குறோம். அதே நேரத்தில் எங்களுடைய ப்ரைம் பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பருப்பு வகைகள்லாம் செய்கிறோம். அதிலே வந்து ரொம்ப கோர் ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உருட்டு உளுந்து. இந்த உருட்டு உளுந்து வந்துட்டு எந்த விதத்தில் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை உருவாக்கும். ஒரு தோசை இட்லி செய்யணுன்ற இடத்துலலாம் இந்த உளுந்து முக்கியமான ஒரு ப்ராடக்டாக இருக்கிறது. அதனால் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் போன முறை எங்ககிட்ட தொடர்பு கொண்டவங்கெல்லாம் இந்த வீட்டுக்கு தேவையான ப்ராடக்டை பற்றி வேணும், டீட்டெயில் வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பித்தனால நாங்களே என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு பேக்காக உருவாக்கியிருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு ஹோம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே நேரத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி க்ரோசரி நாங்கள் பிஸ்னஸ் செய்கிறனால அதை சார்ந்து உங்களுக்கு எந்த ஒரு கேள்வி இருந்தாலும் எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் உருட்டு உருந்து இது வந்து எந்த விதத்தில் மாவு செய்கிறப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷனை மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கார். அதனால் முழுமையாக இதை பார்க்குறப்போ நமக்கு என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது, அதை எப்படி எடுத்து செய்யலாம் அப்படின்னு பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number 78128 57633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். அடியின் பேர் மே செல்வ விக்னேஸ்வரன். எங்களோட ஸ்தாபனத்தோட பேர் Nithya traders. நாங்கள் வந்து டால் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் மற்றும் ஹோல்சேல் சப்ளை ஆஃப் க்ராசரி பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து நாங்கள் கோர் ப்ராடக்டாக பல்சஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பல்சஸில் வந்து உருட்டு உளுந்தம் பருப்பு ஸ்பெசிஃபிக்காக தயார் பண்ணுறோம். உருட்டு உளுந்தம் பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு இதை வந்து ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்ருக்கோம். இந்த உருட்டு உளுந்தம் பருப்பில் வந்து இந்த கோர் ப்ராடக்ட் சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் தனித்துவமாக தயார் பண்ணுறோம். ரொம்ப சிறப்பான முறையில் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இந்த உருட்டு உளுந்து வந்து ஒரு சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு உலக்கு போட்டிங்கன்னா 16 கப்பு மாவு வரும். இது மக்கள்கிட்ட ஈஸியாக ரீச் கிடைக்கும். ஏன்னா இந்த உருட்டு உளுந்த பருப்புங்கிறது ஒரு அத்தியாவசியமான பொருள். இது வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைக்கு ஃபஸ்ட்டு ஃபீட் பண்ணக்கூடிய பொருள் வந்து இட்லி தான் மொத உணவாக கொடுப்பாங்க. இதில் எந்த வித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் கொடுக்குறோம். இது இல்லாமல் திருச்சியில் ஒரு ஹோல்சேல் மளிகை மண்டி வச்சுருக்கோம். இது வந்து நமக்கு எல்லா ப்ராடக்ட்டும் பல்காக பண்ணிகிட்டு இருக்கோம். சுகர், மைதா, ஸ்பைசஸ் எல்லாமே சிறந்த முறையில் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எல்லா ஊர்லேயும் பார்த்திங்கன்னா நல்ல ரீச் கிடச்சிருக்கு. இந்த பிளாட்ஃபார்ம் மூலியமாக எல்லாத்துக்கும் நல்ல ரீச் கிடச்சிருக்கு. இது மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு எளிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு மளிகையில் எந்த விதமான டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் அடியனை தொடர்பு கொள்ளலாம். அதுக்குண்டான தெளிவும் நாங்கள் கொடுக்குறோம். தென் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்முக்கு அப்புறமேட்டு நிறைய ரீச்சஸ்க்கு வந்து எப்படி கேட்குறாங்கன்னா எங்கள் ஹோம்க்கு உண்டான விஷயங்கள் கேட்குறாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து எங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஹோம் அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே நட்சத்திராவோட கிட் பேக் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு எல்லா வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடச்சிரும் அதிலே. தென் இது வந்து இனிஷியலாக வந்து உங்களுக்கு 10 கிலோ வரல எடுத்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதோட ஃபீட்பேக் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்தாபனம் இந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்மில் வந்து இப்போ 18 இயர்ஸ் ஆச்சுங்க. தென் மேனுஃபேக்சரிங்க்கு வந்து இப்போ 7 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது வந்து எல்லா இடத்துக்குமே நல்ல ஒரு டிமாண்டான ஒரு பொருள். இப்போ எல்லா ஊர்லேயுமே எங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தேவைப்படுறாங்க. இந்த ஒரு வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கிட்டால் லகுவாக இருக்கும், எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். எல்லாத்துக்கும் business opportunities வந்து இதில் விசாலமாக இருக்குது. அவங்கவுங்க விஷனை பொறுத்து இதை கொண்டு போய் சேர்க்கலாம். இதில் எந்த டெபாசிட்டும் கிடையாது சார், டெபாசிட் கிடையாது. டிபெண்டிங் அப்பான் their visions, அவங்களோட விஷனை பொறுத்து நீங்கள் 10 கடை கவர் பண்ணுறீங்களா, 100 கடை கவர் பண்ணுறீங்களா. இது ஆக்சுவலாக அந்த உருட்டு உளுந்த பருப்பு யாருக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சி பண்ணுறவங்க, இல்லத்தரசிகள் மற்றும் வந்து ஹோட்டல்ஸு, கேட்டர்ஸு, மளிகை கடைக்காரங்க, B2B எல்லாத்துக்குமே இந்த உருட்டு உளுந்த பருப்பு ஒரு கோர் ப்ராடக்டாக வச்சுருக்கோம். இது எல்லாத்துக்கும் ரீச் பண்ணிங்கன்னா சார் சொன்ன மாதிரி இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு 100 வியாபாரத்தை பெற்றுத்தரதுங்களா எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த ப்ராடக்ட் சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மித்தவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா குவாலிட்டி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். மக்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கணும்னா ஒரே நோக்கம் குவாலிட்டியாக கொடுக்கணும். கன்சிஸ்டண்ட்டாக அந்த குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோம்.
பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இந்த பருப்பை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா வேறு ஆப்ஷனே இல்லை. மக்கள் அடுத்தடுத்து இதை தவிர வேறு எந்த ப்ராடக்ட்டும் கேட்க மாட்டாங்க. நட்சத்திரா உருட்டு உளுந்துங்கிறது மக்கள் கேட்டு வாங்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்கும். இதில் வந்து அந்த உபரி வந்து அருமையான ஒரு உபரியை கொடுக்கும். அந்த வடை யூஸ் பண்ணுறவங்க நல்ல ஒரு டபுள் ப்ராஃபிட்டாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் இது இனிஷியலாக ஒரு 10 kg வரை எடுத்து யூஸ் பண்ணி பார்க்கலாங்க. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஓப்பன் மார்க்கெட் சேல் தான். இது எல்லாத்துக்குமே அருமையான ஒரு வாய்ப்பு. ஃபஸ்ட்டு இந்த ப்ராடக்ட்டை எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அந்த கான்ஃபிடென்ட் தான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். WhatsApp number 97900 42221. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வீட்டுக்கு தேவையானவங்களுக்குன்னு எடுத்துக்கிறவங்களுக்கு ஹோம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அதோட கம்ப்ளீட் பேக்கேஜ் வந்துடும். தென் B2B பண்ணுறவங்க ப்ரைஸ்ன்னு டைப் பண்ணிங்கன்னா அன்றாட ப்ரைஸ் வாங்கிக்கலாம். Thank you sir.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் செல்வ விக்னேஸ்வரன் அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் என்ன, அப்புறம் என்ன ப்ராடக்ட் பருப்பு வகைகள்லாம் வந்துட்டு நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், அதில் வந்துட்டு உருட்டு உளுந்து எங்களுக்கு மெயினான ஒரு ப்ராடக்ட்டு, க்ரோசரி மண்டியில் நாங்கள் ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்குறோம் இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பார். அப்போ இதை சார்ந்து உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தாலோ, இல்லை சொந்த உபயோகத்துக்கு வாங்கணும் அப்படின்னு விரும்பினாலோ, இல்லை இதை எடுத்து நம்ம ஒரு பிஸ்னஸாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் நம்பரை கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம், மறக்காமல் பாருங்கள். போன முறை இவர் பேசின அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.